கம்பீர் செய்த மெகா சொதப்பல். இந்திய அணி இந்த நிலைமைக்கு வர காரணமே அவர்தான், விளாசும் ரசிகர்கள். மான்செஸ்டரில் நடைபெற்று வரும் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் பந்துவீச்சு படுமோசமாக சொதப்பியுள்ளது. இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 669 ரன்களை குவித்து இந்திய அணிக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. இந்திய அணியின் இந்த மோசமான நிலைக்கு தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீரின் தவறான அணி தேர்வே முக்கிய காரணம் என்று cricket வல்லுநர்கள் கடுமையாக விமர்சித்துள்ளனர். நான்காவது டெஸ்ட் போட்டியில் பேட்டிங்கை வலுப்படுத்தும் நோக்கில் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் சில முக்கிய மாற்றங்களை செய்தார். அனுபவமிக்க சுழற்பந்து வீச்சாளர் குல்தீப் யாதவை அணியில் சேர்க்காமல் பேட்டிங்கில் பங்களிக்கக்கூடிய ஷர்துல் தாக்கூர், வாஷிங்டன் சுந்தர் ஆகியோருக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். முந்தைய போட்டியில் நிதிஷ்குமார் ரெட்டிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருந்தது. இதுவே இந்திய அணிக்கு பெரும் பின்னடைவாக அமைந்தது. பேட்டிங்கில் கவனம் செலுத்திய இந்திய அணி பந்துவீச்சில் கோட்டை விட்டது. இங்கிலாந்து அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களான ஜாக் கிராலி 84 ரன்கள் மற்றும் பென் டக்கெட் 94 ரன்கள் குவித்து அதிரடியாக ஆடி முதல் விக்கெட்டுக்கு 166 ரன்கள் சேர்த்து வலுவான அடித்தளம் அமைத்தனர். அவர்களைத் தொடர்ந்து வந்த ஜோ ரூட் 150 ரன்கள் மற்றும் கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் 141 ரன்கள் ஆகியோர் சதமடித்து இங்கிலாந்து அணியின் ஸ்கோரை உயர்த்தினர். இதன் விளைவாக இங்கிலாந்து அணி தனது முதல் இன்னிங்ஸில் 669 ரன்கள் குவித்தது. இந்திய பந்து வீச்சாளர்கள் இந்த இன்னிங்ஸில் மிகவும் திணறினர். முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா தனது டெஸ்ட் cricket வாழ்வில் முதல் முறையாக ஒரு இன்னிங்ஸில் 100 ரன்களுக்கு மேல் விட்டுக் கொடுத்தார். முகமது சிராஜ் மற்றும் அறிமுக வீரர் அன்ஷுல் கம்போஜ் ஆகியோராலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. ரவீந்திர ஜடேஜா 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினாலும் மற்ற பந்து வீச்சாளர்கள் கை கொடுக்காததால் இங்கிலாந்து அணி பெரிதாக ரன் குவித்தது. குல்தீப் யாதவ் போன்ற ஒரு மணிக்கட்டு சுழற்பந்து வீச்சாளர் அணியில் இருந்திருந்தால் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு நிச்சயம் நெருக்கடி ஏற்பட்டிருக்கும் என்று பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் மணிக்கட்டு சுழற்பந்து வீச்சுக்கு திணறுவார்கள் என்று தெரிந்திருந்தும் கம்பீர் அவரை அணியில் சேர்க்காதது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளர் மோர்னே மார்கல் பேட்டிங்கை வலுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததாக குறிப்பிட்டார். இந்தியாவின் முன்னாள் வீரர்களான நவ்ஜோத் சிங் சித்து மற்றும் மனோஜ் திவாரி ஆகியோர் கம்பீரின் அணி தேர்வை கடுமையாக விமர்சித்துள்ளனர். ஒரு நிலையான அணியை உருவாக்காமல் தொடர்ந்து வீரர்களை மாற்றுவது அணியின் செயல்பாட்டை பாதிப்பதாக அவர்கள் கூறியுள்ளனர். மேலும் டெஸ்ட் போட்டிகளில் நிபுணத்துவம் பெற்ற வீரர்களுக்கு வாய்ப்பளிக்காமல் ஆல்ரவுண்டர்களை அதிகம் நம்புவது தவறான அணுகுமுறை என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த தொடரில் இந்திய அணி 1-2 என்ற கணக்கில் பின்தங்கியுள்ள நிலையில் நான்காவது டெஸ்டிலும் தோல்வியின் விளிம்பில் உள்ளது. கம்பீரின் இந்த தவறான முடிவுகள் தொடர்ந்தால் இந்திய அணியின் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பும் கேள்விக்குறியாகும். இனியாவது இந்திய அணி நிர்வாகம் சரியான முடிவுகளை எடுத்து அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.